Hello friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா ராகி சேமியா தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ராகியை ஒரு த்ரீ மினிட்ஸ் வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கணும். இது ரொம்பலாம் வந்து ஊற வைக்கக்கூடாது, த்ரீ மினிட்ஸ் மட்டும் ஊற வச்சா போதும். இப்போ ஒரு இட்லி பானையில் தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி அதை கொதிக்க வச்சுக்கணும். தண்ணி கொதித்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு எடுத்துருக்க ராகியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கணும். ராகி வந்து கொஞ்சம் வடிகட்டிட்டு தான் அதில் ஆட் பண்ணணும். அதில் எந்த தண்ணியுமே இருக்கக்கூடாது. அதுமாரி வடிகட்டி நான் இதில் வச்சுருக்கேன். டென் மினிட்ஸ் வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்மளோட ராகி வந்து சூப்பராகவே ரெடி ஆகிடும். நம்ம வந்து எப்பயுமே சேமியா, ரவா இந்தமாரி உப்புமா செய்யாமல் எப்போயாவது ராகி உப்புமா செஞ்சு சாப்பிட்லாம். பார்த்திங்கன்னா நான் வேக வச்சுருக்கேன். அப்படி நம்ம சாப்பிட நமக்கு ஹெல்த்தியாக இருக்கும். உப்புமாவே சில பேருக்குலாம் பிடிக்காது. அப்படி உள்ளவங்களுக்கு வந்து இந்தமாரி உப்புமா கொடுத்தோம்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லாவே வெந்திருக்கு. இப்போ இதை நம்ம தொட்டு பார்த்தோம்னா நமக்கு எப்படி இட்லிலாம் வெந்து வந்ததுக்கப்புறம் நமக்கு ஒட்டாமல் இருக்கும்ல, அதேமாதிரி பதம் தான். இதை தொட்டு பார்த்தோம்னா நமக்கு ஒட்டாமல் இருக்கணும். அப்படின்னா நம்மளோட ராகி வந்து ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். இது ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பேனில் ஒரு அஞ்சு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கி வச்சுக்கணும். அதே சமயத்தில் நான் கொஞ்சமாக onion, green chilli, curry leaves இது மூணுத்தையுமே கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம க கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஆட் பண்ண போகிறேன். ஆனியன் வந்து நீங்கள் கிரைண்டாக சாப் பண்ணாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா துண்டு துண்டாக சாப் பண்ணாலும் பரவாயில்ல. நான் இன்றைக்கி வந்து இப்படி தான் சாப் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம போட்டு நல்லாவே வந்து வதக்கிடணும். இப்போ வந்து நீங்கள் தேவையான அளவுக்கு சால்ட்டு போடலாம். ஏன்னா நம்ம ராகியில் வந்து ஃபஸ்ட் நம்ம சால்ட் ஆட் பண்ணவே இல்லையா, அதனால் இப்போ வந்து தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ராகிக்கு மொத்தமாகவே சேர்த்து நம்ம போடுறோம். ஏன்னா ஆனியன் வதங்கும் போதே போட்டால் தான் அது வந்து நமக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகி நல்லாவே வந்து ராகியில் நமக்கு கரெக்டாக இருக்கும் சால்ட்டு. அதனால் இப்போ ஆனியன் வதங்கும் போதே நம்ம போட்டுடணும். பார்த்திங்கன்னா இதை ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட ஆனியன் வந்து குக் ஆகிட்டு இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்க ராகியை வந்து இதில் ஆட் பண்ணிப்போம். ராகியை வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக எடுத்து நம்ம அதில் ஆட் பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா நான் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் குக் பண்ணால் போதும், நம்மளோட ராகி உப்புமா ரெடி ஆகிடும். இது செய்கிறதுமே ரொம்ப வந்து சிம்பிள் தான். ராகி சேமியாவுக்கு வந்து தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் தக்காளி சட்னி, குருமா இதுமாரி வச்சு சாப்பிட்லாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட ஆனியன் வந்து வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து ராகி வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி உதிர்த்து எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து நான் இதில் ஆட் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நான் குக் பண்ணி எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா குக் பண்ணி வச்சுருக்க ராகியை வந்து இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வந்து குக் பண்ணோன்னா நம்மளோட சூப்பரான ராகி உப்புமா வந்து ரெடி ஆகிடும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.